चलते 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 यूं ही कोई मिल गया था, यूं ही कोई मिल गया।
omshanti. நாம் இந்த பிராமண குலத்தின் அலங்காரங்களாக இருக்கின்றோம். ஆகையால் உங்கள் வாயிலிருந்து ரத்தினங்கள் மட்டுமே வெளிப்பட வேண்டும். மேலும் எந்த ஒரு தவறான வார்த்தைகளும் வரக்கூடாது. சிலர் கோபப்பட்டு ஒரே வினாடியில் மற்றவர்களை அவமரியாதை செய்து விடுகிறார்கள். பிராமணர்களாகிய நாம் அதுபோல் நடந்து கொள்ளக்கூடாது. கோபத்திலிருந்து விடுபடுவதற்கு உறுதியான உறுதிமொழி எடுங்கள். உங்கள் பார்வை மற்றும் உள் உணர்வை எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொள்வதற்காக திடமான உறுதிமொழி செய்யுங்கள். உலகம் என்றாலே ஒவ்வொரு அடியிலும் தடைகளாகும். எங்கே அடியெடுத்து வைத்தாலும் தடைகள் மற்றும் தடைகள். இந்த உலகமே முட்கள் நிறைந்த காடாக இருக்கிறது. ஆகவே எங்கே நீங்கள் அடியெடுத்து வைத்தாலும் முட்களே நிறைந்திருக்கிறது. ஒருவர் கூறினார், இவர் மிகவும் ஒத்துழைப்பு தரக்கூடியவர், சகயோகி என்று. நல்லது, அவர் சகயோகியாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு பாபாவை பற்றி தெரியாது. ஆகையால் சகயோகம் செய்தாலும் அவர் ஏதாவது சில வழிகளில் தடை ரூபமாகவும் ஆக வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை யாராவது நமது கொள்கைகளை நம்பவில்லை என்றால் அல்லது நமது ஸ்ரீமத்தை பின்பற்றவில்லை என்றால் பிறகு ஏதாவது ஒரு வழியில் அவர் தடையாக இருக்கத்தான் செய்கின்றார். omshanti.